ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சார்பாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் தியான வசனம் மத்தேயோ ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வசனம் அமைதியை ஏற்படுத்துவோர் பெயர் பெற்றோர் ஏகனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் ஆம் இன்பு சகோதர சகோதரிகளை பாருங்கள் இந்த வசனத்தின் மூலம் கடவுள் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார் அமைதி என்பது சமாதானம் ஆவியின் கனிகளுள் ஒன்று அமைதி என்பது இறைச்சல்கள் இல்லாத நிலை அல்ல சத்தம் இல்லாத நிலை அல்ல சண்டை இல்லாத நிலை அல்ல அனைத்தையும் பெற்றுக்கொண்ட நிலை நீதியை நிலைநாட்டப்படுகின்ற நிலை கடவுள் நல்ல உடல் நலம் நோயற்ற வாழ்வு பொருளாதாரம் முன்னேற்றம் தேவ பாதுகாப்பு எல்லாமே கிடைத்து அதனை பிறருக்கு போது அங்கு அமைதி ஏற்படுகிறது நம் உறவுகளில் அமைதி ஏற்படுத்த வேண்டும் நாம் பேசும் பேச்சு பிறருக்கு சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் அவர்கள் எந்த சூழலில் இருக்கிறார்கள் என்பது தெரியாது ஆனால் நாம் பேசும் பேச்சு அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் ஒரு தேவ சமாதானம் கடந்து வர வேண்டும் அமைதி என்பது குடும்பத்தில் மத்தியில் நிலவுகின்ற கசப்புணர்வையும் வெறுப்புணர்வையும் சரி செய்வதாக இருக்க வேண்டும் ஒன்று கொலை ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது இறைவசனத்தில் சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்ட நாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி நம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவிழம் கொண்டார் ஆம் பெரிய மாணவர்களே தேவனுடைய வார்த்தையை பின்பற்றுவோமானால் நம் வாழ்விலும் அமைதி உண்டாகும் தேவையில்லாமல் உலகத்தில் உள்ள காரியங்களிலும் அது தரக்கூடிய சிச்சின்பங்களிலும் நாம் மூழ்கி போவோமானால் ஒரு நாளும் நம் வாழ்வில் அமைதி வரவே வராது பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக வந்து நம் அமைதியை சீர்குலைத்து போடும் வாழ்வில் அமைதி இல்லாமல் நாம் இயேசுவின் பிள்ளைகளாக இருக்க முடியாது வாழ முடியாது நம்மை மீட்டு நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை மரணத்தை அமைதியாக எந்த எதிர்ப்பும் இல்லாமல் தேவ சித்தத்துக்கு தம்மை ஒப்புக்கொடுத்து நிறைவேற்றி அமைதியாக சிலுவையில் மறைத்தார் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறைவசனத்தில் அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன் என் அமைதியை அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றதல்ல நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் மருள வேண்டாம் என்று கூறுகிறார் சிந்திப்போம் வாழ்வாக்குவோம் நாம் ஜெபிப்போம்மா எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரவலகப் பிதாவே அப்பா அந்த நாளை தந்த கிருமைக்காய் மக்கு நண்டு செலுத்துகிறோம் இந்த நாளிலும் இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறே அதற்காக நண்டு செலுத்துகிறோம் ஆமாண்டவரே அப்பா அமைதி என்பது உலகம் தர முடியாத அமைதியை என் தேவன் தரும்போது தேவ சமாதானம் எங்கள் மத்தியில் கடந்து வருமே அதற்காக உமக்கு நண்டு செலுத்துகிறோம் ஆமாண்டவரை அப்பா எல்லார் மற்றிலும் அப்பா உலக நாடுகளில் எல்லா எல்லா காரியங்களிலும் என் தேவன் அமைதியை ஏற்படுத்துவீராக ஆமாண்டவரை ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் என் தேவன் இடைப்படுவீராக ஒரு தேவ சமாதானம் கடந்து வரட்டும் சுவாமி இதை அப்படி செய்கிற கிருபைக்காய் உமக்கு நண்டு செல்லுத்துகிறோம் செய்து விட்டதற்காய் உமக்கு நண்டு செலுத்துகிறோம் இந்த ஜெபங்களில் அமைப்பெறும் அருமை இரட்சகரமான எய்சு கிறிஸ்தவின் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவை ஆமேன் இந்த நாள் அமைதியை ஏற்படுத்தும் விலைகளாய் உங்களை வாழ வாழ்த்துகிறேன் பிரைஸலா